அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். எமிஸ் வலைதளத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான மாணவர்களை சேர்க்கை செய்வதற்கான ஆப்ஷன் எனேபிள் செய்யப்பட்டுள்ளது. சென்ற கல்வியாண்டின் இறுதியில் நாம் அட்மிஷன் கேம்பெயின் வழியாக நமது பள்ளி எமிஸ் வலைதளத்தின் மூலமாக மாணவர்களை சேர்க்கை செய்திருப்போம். அந்த மாணவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கு எவ்வாறு Admit செய்வது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவது உங்களுடைய மொபைலில் இருந்து கூகுள் குரோமை ஓப்பன் செய்து அவற்றின் உள்ளே எமிஸ் என டைப் செய்து என்டர் செய்யவும். அவற்றில் தோன்றும் முதல் லிங்கை கிளிக் செய்யவும். இவற்றின் உள்ளே தங்களுடைய பள்ளியின் பதினோரு இலக்க யூடிஎஸ் நம்பரை பயன்படுத்தி லாகின் செய்யவும். லாகின் செய்தவுடன் லாகின் பேஜ் தோன்றும். அவற்றின் வலது பக்கத்தின் டவுன் கிளிக் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த த்ரீ லைனை கிளிக் செய்யவும். கிளிக் செய்தவுடன் ஸ்டூடெண்ட் என்கின்ற ஆப்ஷன் காணப்படும். அவற்றை கிளிக் செய்து அவற்றின் உள்ளே Student Admission ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து என்பதை கிளிக் செய்யவும். ஒருவேளை இது சரியாக தெரியவில்லை என்றால் உங்கள் மொபைலில் டெஸ்க்டாப் மோடில் போட்டு அதை கிளிக் செய்யவும். கிளிக் செய்தவுடன் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அவற்றில் அட்மிஷன், பெண்டிங் அட்மிஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் அதில் காட்டும். அவற்றின் வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரோ கிளிக்கை கிளிக் செய்து பெண்டிங் ரிக்வெஸ்ட் காட்டும். அதற்கு அடுத்ததாக காணப்படும் கேம்பெயின் என்பதை கிளிக் செய்யவும். கிளிக் செய்தவுடன் student name, class, gender, date of birth என்று காட்டும். அவற்றை வலது புறமாக நகர்த்தவும். நகர்த்தும்போது அவற்றில் ஆக்ஷன் என்கின்ற இடத்தில் மாணவர்களின் நே பெயர் நேரே Admit என்பதை கிளிக் செய்யவும். கிளிக் செய்தவுடன் நோட் என்ற ஆப்ஷனை பார்க்கவும். One of father, mother or guardian details and mother mobile verification is compulsory என்று கொடுக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பாக மொபைல் நம்பர் கொடுத்து வெரிஃபை செய்ய வேண்டும். இவற்றின் உள்ளே கொடுக்கப்பட்டுள்ள ஸ்டூடெண்ட் பர்சனல் இன்ஃபர்மேஷன் அனைத்தையும் என்டர் செய்ய வேண்டும். ஸ்டார் என்று கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து தகவலும் கண்டிப்பாக பதிவிடப்பட வேண்டும். அதற்கு அடுத்ததாக கம்யூனிகேஷன் டீட்டெயில்ஸ் ஆகியவற்றையும் நாம் என்டர் செய்ய வேண்டும். அவற்றின் கீழ்ப்பகுதியில் காணப்படும் ஃபேமிலி டீட்டெயில்ஸ் ஆகியவற்றையும் என்டர் செய்யப்பட வேண்டும்.
அவற்றின் கீழே காணப்படும் அகடாமிக் இன்ஃபர்மேஷன் டீட்டெயில்ஸும் என்டர் செய்யப்பட வேண்டும். இவற்றின் மேல் பகுதியில் கம்யூனிகேஷன் டீட்டெயில்ஸில் வெரிஃபை என்கின்ற ஆப்ஷனை கிளிக் செய்து அவற்றின் உள்ளே மாணவரின் பெற்றோர் மொபைல் நம்பரை டைப் செய்து வெரிஃபை செய்யப்பட வேண்டும். இவற்றின் கீழே கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து தகவல்களும் என்டர் செய்யப்பட வேண்டும். ஸ்டார் மதிப்பிடப்பட்டுள்ள அனைத்தும் கண்டிப்பாக பதிவிடப்பட வேண்டும். அனைத்தும் சரியாக பதிவிடப்பட்டுள்ளதா என்பதை ஒரு முறை பார்த்துவிட்டு கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய சப்மிட் என்கின்ற ஆப்ஷனை கிளிக் செய்து Admit செய்து கொள்ளலாம்.